அண்ணாச்சி, நமது தூத்துக்குடி நன்னகரில், அதாவது தூத்துக்குடி சிட்டி கடற்கரை அருகில முத்தரையர் நகர்.
அழகு சரி, சிட்டி ஆமையா ஏ அப்பா சொன்னால்
முத்தரையர் நகர் என்று சொன்னால் அதாவது செல்லையா அவர்கள் இறந்து போறாங்கய்யா.
எந்த போறாங்க?
செல்லையா என்ற குட்டார், பேர பாத்தியா?
ஆமா, குட்டார் ஓகேங்களா?
குட்டாரு, குட்டாருன்னு சொன்னா தெரியும், தூத்துக்குடி சிட்டிக்கே தெரியும்.
குட்டாரு. ஆமாண்ணே, இல்ல சிட்டிக்கு தெரியும்.
நம்ம ஐயா இறந்த வாசல்ல ஆம்பளை மகன் 5 பேரும், அந்த பெண்ணு மகன் ஒரு மகனும், சொந்தங்களும் பந்தங்களும்
வாசல்ல 5 பேரும் ஒரு மகளும் பட்டங்களும்
அப்படி கவலையோடு கண்ணீரோடு இருந்துட்டாலும், அதாவது
இருந்தாலும் ஆமா
ஐயாவுடைய இறுதிச்சடங்க மேல காலத்தோடு நல்லடக்கம் செய்வதற்காக 2 செட்டு மேளம் நமது தேவர்குல மாறி ஆட்ட மேளம், நமது ஸ்ரீ பூர்வீகா தப்பாட்ட கலைக்குழு.
ஆமா ஐயா மேடம் ஆட்ட மேடம் அப்பா
தாயாரே தாயாரே
வருதையா
வானவகா சத்தமிட தாயாரே தாயாரே
ஆடையிட சத்தமிட தயாரிக்காரே
வருகதையா நீருமல தாயாரே தாயாரே
வருதையா
மரமக நீருமல தாயாரே தாயமா
அமலமாக நீருமாறா தயாரிக்காரசாமி
அனைவருக்கும் செப்பதமா தாயாரே தாயாரே அப்படியா தாயார தாயாரே தாயாரே தாயாரே
அனைவருக்கும் சம்மாதமா என்ன ஐயாவே தாயாரே தாயாரே தயாரிக்காரசாமி
உன் தங்கம் மகன் நிருமல தாயார தாயாரே
தங்க மகன் நீருமாறா தயாரிக்காரசாமி
தருமலாக ஓசையிடும் தாயாரே தாயாரே
தர்மலோக ஓசையிடோ தயாரிக்காரசாமி
பெரிய கூடம் எடுத்து தாயாரே தாயாரே
பெரிய கோடம் எடுத்து தயாரிக்காரசாமி
பெரியாத்து தண்ணி கொண்டு தாயாரே தாயாரே
பெரியாத்து தண்ணி கொண்டு என்ன ஐயா
உங்களை பெரட்டி கொடுப்பாங்க தாயாரே ஏழதாவே
ஐயா கரண்டி கோலு பாட்ட தயாரிக்காரசாமி
பெரட்டு கொடுப்பாங்க தாயார தாயாரே
கரண்டி கோலு பாட்ட என்ன ஐயாவே.
உன் செல்ல மக்கள் சபா சபா சபா
ஆமா
அப்படியெல்லாம் சொல்லி நம்ம ஐயா செல்ல இந்த குட்டாரி ஐயா அந்த வாசல்ல அது ஆசையுள்ள மகன், பாசமுள்ள மகன், நேசமுள்ள மகன், பண்பான மகன் 5 பேரு.
நான் சொல்லி வாசல்ல 5 பேரும்.
பாசமுள்ள மகன், ஆசையுள்ள மகன், நேசமுள்ள மகன், பாசமுள்ள மகன், பண்பான மகன் 5 பேரு.
ஆமா 5 பேரு 5 பேரு
அதாவது சுடலை என்று சொல்லக்கூடிய எங்க பெரியவிட்ட ஐயா அவர்களும், அதாவது மாயாண்டி, மாரியப்பன், உடையானான், கருப்பசாமி என்று சொல்லக்கூடிய அந்த ஆம்பளை மக்கள் 5 பேரு.
அவர்களும் சரி சரி 5 பேரு. சரி
தம்பி சுடலை என்று சொல்லக்கூடிய எங்க பெரியவிட்ட ஐயா, மாயாண்டி, மாரியப்பன்,
ஆ மாயாண்டி மாரியப்பன்
கருப்பசாமி என்று சொல்லக்கூடிய 5 ஆம்பளை மக்களும் பேரான பேர் பெற்ற செல்வ ஜீவன் பூமான் பெருவிட்டு ஐயாவுக்கு ஒரே ஒரு செல்ல மகன் பேச்சியம்மாள்.
கருப்பசாமி சரி. 5 ஆம்பளை மக்கள். யாரு? பேச்சியம்மா.
சீர்வாங்க பிறந்த செல்ல மகன் ஒரு மகன் பேச்சியம்மாள் சொல்லக்கூடிய ஒரு மகன் 6 மக்க.
பேச்சியம்மா.
அந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக்கமாறு மூத்த மருமக அதாவது சடலையா மனமுடித்த செல்வி என்று சொல்லக்கூடிய பெரியட்டம் அவர்களும் மாயாண்டி ஐயா அவர்களுடைய ஆசையுள்ள மனைவி பாசமுள்ள மனைவி அந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகன் நம்பி என்று சொல்லக்கூடிய பெரிய வீட்டு அம்மா அவர்களும் அதாவது முனீஸ்வரி என்று சொல்லக்கூடிய அது ஆசையில மருமக பாசமுள்ள மருமகா மாரியப்பண்ணையா மனைவி மணி.
6 மக்கள். ஆமா. சரி. ஆ ஆ நம்பி அம்மா அவர்கள் சரி. மருமகா.